சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்தது குறித்து பலரும் பலவிதமாக சித்தரித்து வருவதால் தன்னிலை விளக்கத்தை அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார் திரு சரத்குமார். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சசிதரன் விவரிக்க கேட்போம். சசி, வணக்கம். அந்த அறிக்கையில் திரு சரத்குமார் குறிப்பிட்டிருக்கிறது என்ன விவரங்க?
அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி நேற்று பாஜகவுடன் இணைக்கப்பட்டிருப்பதாக அவர் கட்சியின் தலைவர் சரத்குமார் தெரிவித்திருந்தார். இந்நிலையில அது தொடர்பாக பலரும் பலவிதமாக இணைப்பு பற்றி சித்தரித்து வருவதால் தன்னிலை விளக்கம் அந்த அறிக்கையாக வெளியிடுகிறேன் என ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். 1996ஆம் ஆண்டு அன்றைய ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில கட்சியை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய முடிவு செய்ததே என் அரசியல் பயணத்தின் துவக்கம் எனவும், எந்த ஒரு சுயலாபத்திற்காகவும் சுயநலனுக்காகவும் அல்லாமல் அரசியல் சூழ்ச்சியும் அறியாமல் என்று என்னை சார்ந்த ரசிகர் பெருமக்களையும் தமிழக மக்களுக்காகவே கட்சியை தொடங்கி அரசியலுக்கு வந்தேன். பல்வேறு கூட்டணி கட்சிகளிலும் தனி திமுக, அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளில் பயணித்தேன். இதுவரை 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31 அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்று ஒன்றை துவக்கினேன். 16 ஆண்டுகள் அரசியல் பயணம், பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் கட்சியில் பயணித்திருக்கிறேன். சொந்தங்களுக்கு குடும்ப தலைவராக மக்கள் சேவையில் என்னை அர்ப்பணித்துக் கொண்டு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஆக்கப்பூர்வமான அரசியலில் ஈடுபட்டிருக்கிறேன். எந்த ஒரு பேருதவியும் இல்லாமல் நான் நடித்து ஈட்டிய பொருளாதாரத்தின் அடிப்படையிலே நேற்று வரை என் இயக்கத்தை நடத்தி மக்கள் பணியில் என்னை அர்ப்பணித்திருக்கிறேன். அப்பழுக்கற்ற பெருந்தலைவர் ஆட்சியில் தமிழகத்தில் மீண்டும் அமைய வேண்டும் எனவே செயல்பட்டிருக்கிறேன். ஜனநாயகம் குறைத்து பணநாயகம் மேலோங்கிய அரசியலில் நான் நினைத்த இலக்கை அடைய முடியவில்லையே என்ற ஒரு சிந்தனைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஞானோதயமாக அமைந்தது என்று தற்போது பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி என்ற ஒரு பேச்சு அடிபட்டு வந்த நிலையில் கட்சியை அவர்களுடன் இணைத்து என் அரசியல் பயணத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எனது நம்பி இருந்த எனது ரசிகர்களும் மற்றும் கட்சியினருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்கள் உழைப்பையும் இயக்கத்தின் சகோதரத்தையும் தேசத்தின் ஒற்றுமைக்காக அந்த வளர்ச்சிக்காக அர்ப்பணித்திட வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் தற்போது அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறேன். எனது இணைப்பை அவருடன் சேர்த்திருக்கிறேன். இந்த அறிவிப்பு மக்கள் பணியில் என்னை மேல்மேலும் அறிவிப்புமே தவிர இத்தனை நாட்கள் தமிழக மக்களும் சமத்துவ சொந்தங்களும் ஊடகத்துறையினருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த பாரதிய ஜனதாவுடன் கட்சியை இணைத்து செயல்பட முடிவெடுத்திருப்பது தேசத்தின் ஒற்றுமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சசி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.